இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளின் முதல் மணியிலே கர்த்தருடைய வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். 2 ராஜாக்கள் 3:17, நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்குகள் தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். 2 Kings 3:17, For thus says the Lord, you shall not see wind, nor shall you see rain, yet that valley shall be filled with water, so that you, your cattle and your animals may drink. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நேற்றைய தினத்திலே கர்த்தர் புதிய காரியங்களை செய்கிறார். வனாந்திரத்திலே வழிகளை உண்டாக்குகிற தேவன், அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குகிற தேவன் என்று நாம் தியானித்தோம். இந்த நாளிலே தேவன் நம்முடைய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும்படியாய் நீங்களும் நானும் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் நடைபெறுவதற்கு சாத்தியமே இல்லை, எந்த அறிகுறியுமே இல்லை என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஆம், நீங்கள் நினைக்கிற பிரகாரமாய் நான் நினைக்கிற பிரகாரமாய் தேவன் நினைப்பதல்ல. வேதம் சொல்கின்றது, உங்கள் வழிகளும் என் வழிகளும் தேவனுடைய வழிகளும் வித்தியாசமானது. நம் வழிகள் கர்த்தருடைய வழிகளுக்கு முரண்பாடாதான் இருக்கும். நம் நினைவுகளும் அப்படியே தான். எனவேதான் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்கிறார், நீங்கள் காற்றை காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஒருவேளை வானத்தை பார்க்கின்ற போது, வானத்திலே தோன்றுகிறதான மேகங்களை பார்க்கின்ற போது நாம் நினைப்போம் மழை வருகிறது என்று. ஆனால் இவர் இந்த இடத்தில் நம்மை பார்த்த ஆவியானவர் சொல்கிறார், எதுவுமே நடைபெறாத ஒரு சூழ்நிலையிலே கடந்து போய் கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்கிறார், நிச்சயமாகவே நான் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்வேன். வானத்தையும் பூமியையும் தன்னுடைய வார்த்தையினால் உருவாக்கினவர். உலகத்தை அவர் அற்புதமாய் படைத்தார். எல்லாவற்றையும் அவர் அற்புதமாய் படைத்தார். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் நிச்சயமாய் செய்வார். நமக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் நமக்கு நிச்சயமாய் கொடுப்பார். ஒருவேளை நீங்களும் நானும் எதிர்பார்த்திருக்கிற விதத்தில் அது ஒருவேளை வராது, எதிர்பார்த்திருக்கிற நேரத்தில் வராது, எதிர்பார்த்தபடி வராது. ஆனால் அவர் சித்தத்தின்படி, அவருடைய விருப்பத்தின்படி அவர் நிச்சயமாய் கொடுப்பார். நம்பி விசுவாசிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, அந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆமாண்டவரே, நீர் செய்ய போகிற அற்புதத்திற்காக நன்றி. யாரெல்லாம் ஆவலோடு வாஞ்சியோடு காத்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையில நீர் இந்த நாளிலே அப்பா, நீர் ஆண்டவரே ஒரு அற்புதத்தை செய்யும். அப்படி செய்ய போறதுக்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.